ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க கடவுள் புண்ணியத்தில். ஓகே, நம்மளோட ஷாப் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். அஹ் நம்ம ஷாப்பு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக கோயம்புத்தூரில் தான் இருக்கும். அஹ் அப்புறம் நம்ம ஷாப் எங்கே இருக்குது கோயம்புத்தூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுனுகளுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் இருக்குது. நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் போடுவோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம எப்பவுமே கொடுத்துட்ருப்போம். ஏன் அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் போடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் போடுவோம். அதனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் சாரீ தௌசண்ட் ருபீஸ் உள்ள சாரீ எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் தான் வரும். எதுவுமே டேமேஜ் எதுவுமே இருக்காது. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ்லேயே தான் கொடுத்துட்ருப்போம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். நம்ம ஷாப்பில் ஏன் கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்கு வந்து ரெண்ட் கிடையாது, சேல்ஸ்மேன் கிடையாது, லைட்டு முத கொண்டு மேக்ஸிமம் சோலார் தான் இருக்கும். இபியில் வந்து ரெண்டு மூணு லைன் தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து செலவு இல்லாத ஒரே காரணம் மட்டும்தான் இவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியும். செலவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களால் இவ்வளோ இதாக கொடுக்க முடியாது. அது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஷாப் முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயினில் கூட இல்லை, மெயினில் இருந்தால் கூட மறுபடியும் எக்கச்சக்கமான ப்ரைஸ் கொடுத்து வாங்க வேண்டி வரும். அதனால தான் நம்ம வந்து மெயின்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர் மட்டும் தான், பெருசாக இல்லை, ஆஃப் கிலோமீட்டர் தான் உள்ளே வச்சிருக்கோம். அதனால தான் இவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியும். சரி, ஓகே, வாங்க நம்ம வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். காட்டனு அப்புறம் வந்து எல்லாமே பார்ட்டி வேர் சாரி தான் பார்க்க போகிறோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேங்க. வித் ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். சரி, நீங்கள் ரெண்டு சாரி புக் பண்ணுறீங்க மாதிரி ஒரு லெவல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஷிப்பிங் எனக்கு வேண்டாம், அதையும் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்னா ப்ராஃபிட் இல்லாமல் கொடுக்குற ஒரே காரணத்துக்காக ஒரு பீஸ்க்கு நான் ஷிப்பிங் கேட்குறேன். ஐம்பது ரூபா மட்டும் ஷிப்பிங் வரும். ரெண்டு பீஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேன். ஷிப்பிங் எனக்கு தேவையில்லை. வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி நம்ம பார்த்துடலாம். இதான் ஃபஸ்ட்டு சாரி. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும், மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலரு. ஃபுல்லாமே ஜரி வீவிங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா காட்டன். இது ரொம்ப சாஃப்ட் ஃபீலில் இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கு வேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரமா. அது வந்து இந்த மாதம் ஏப்ரல் மாதம் வரையும் தான். அதுக்கப்புறம் மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஆஃபரில் கொடுப்போம். ஆனால் இந்த ஆஃபர் கண்டிப்பாக கிடைக்காது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லிடுறேன். சூப்பரான குவாலிட்டி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் இந்த ஆர்னி சில்க் வருது பார்த்தீங்களா, அந்த சில்கோட சேர்ந்தது. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது மேக்ஸிமம் யார் எடுப்பாங்கன்னா ஒரு நல்ல ஐயர் நாயுடு அந்த மாதிரி பேட்டர்ன் உள்ளவங்க எடுக்கிறது. பியூர் சில்க். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் நான் எல்லாமே சொல்லிடுறேன். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இது இந்த கலர்ஸ் இல்லை, ஒரே கலர் அவைலபிள் இருக்குது. அதனால அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை இதுதான் பாடி உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப்ல வந்துடும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் five ninety five with fifty rupees ஷிப்பிங்கோட போட்டு தரேன். ரெண்டு பீஸ் எடுத்துடுங்க, ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். இந்தாங்க அடுத்த கலர் காமிக்கிறேன். பாருங்க, இது ஒரு சில்க் சாரி பாருங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான்மா, சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் இந்த வாங்கி பாருங்க, இதோட குவாலிட்டி உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்கும் சாஃப்ட் ஃபீலில். இதோட ப்ரைஸ் ஒரிஜினல் ப்ரைஸ் நான் சொல்லிடுறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தந்துருக்கேன். இதில் கூட லே டேக்காக கூட இருக்கும் உங்களுக்கு பாருங்கள். இப்போ அது அடுத்தது பாருங்கள், இது ஒரு ஆல் செல்ஃப் ஜக்கார்டு. இந்த டிஷ்யூ சாரி நிறைய பேர் கேட்குறாங்க, டிஷ்யூ வேணும் வேணும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். இந்தாங்க எப்படி இருக்கு பாருங்கள், பிரைடல் டிஷ்யூ. இது பல்லு, இது ப்ளவுஸு. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்னென்னு அப்படின்னு பார்த்து சொன்னீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் எயிட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் உள்ளது.
உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். எல்லாமே ஆஃபரில் தான் இருக்குமா, மிஸ் பண்ணிடவே வேண்டாம். இந்த இது பாருங்க, இது ஒரு பிரைடல் சில்க் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காட்டனில் செம சூப்பராக இருக்கும். இந்த எப்படி இருக்கு பாருங்க, ஒரு அழகான லைட் பிங்க்குக்கு ஒரு அழகான ஒரு ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளோ பல்லு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டு எல்லாமே கிராண்ட் ப்ளவுஸ் தான் வரும் டோட்டலாக. இதோட ரேட் ஒரிஜினல் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு எம்ஆர்பி. நல்லா பார்த்துக்கோங்க, தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் எவ்வளோ ரேட் கொடுத்துட்ருக்கோம்னா வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இது ஒரு புது டிசைன் டிஷ்யூ. இது ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டான ஒரு அழகான பார்டரு. இதுக்கு நீங்கள் அழகான ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டுக்கலாம், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். எல்லாம் ப்ளவுஸ் இதுலேயே இருக்குது. இருந்தாலும் சொல்கிறாங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சாரி. சான்ஸே இல்லை. இது முந்தானி ப்ளவுஸ் இதே மாதிரி கிராண்டாக வரும். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிரே வித் ஒரு பிங்க் ஒரு பியூர் டிஷ்யூவில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அழகாக கிராண்டாக இருக்கும். இது பாருங்கள், வேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பியூர் டிஷ்யூ இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலர் ஒன்று இருக்குது, ஃபேவரட்டான கலர், எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான கலரு. இது அழகாக நீங்கள் ஒரு பிரைடல் ப்ளவுஸ் எடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், இந்த காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ப்ளவுஸு. மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்கோம். இந்தாங்க. இது பாருங்கள், ஆல் செல்ஃப் ஜக்கார்டு. அப்படி இன்றைக்கி யாருக்கெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களோ அவங்களுக்கு உண்மையாலுமே ஒரு லக்குன்னு தான் சொல்லணும். இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். நானே உங்களுக்கு வந்து இது நைன் ஃபிஃப்டி நான் ஆஃபர்லேயே கொடுத்துருக்கேன். இப்போ ஒரு கலர் தான் இருக்குது, ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆஃபரில் நைன் ஃபிஃப்டி, நான் ஆஃபர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ எயிட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். முந்தானி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. பியூர் சில்க் பட்டோட இது போட்டிருப்பாங்க. ஃபுல்லாமே காட்டனில் பட்டோட பேட்டர்னில் போட்டிருப்பாங்க. இந்த இது ஒன்று பேட்டர்ன் பாருங்கள். எல் இன்றைக்கி வர்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வேறு மாதிரி ஸ்டைல் தான் வந்துட்டுருக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்தா எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். இது பியூர் சில்க் ஸ்டைல். இது இது அதே ரேட்டு பொறுத்தவரை ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தவரை சான்ஸே இல்லை. ஒரு அழகான பீச் கலர். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இந்தா இது ஒரு பாருங்க, சில்கான் சில்க்குன்னு சொல்லுவாங்க, சிலிக்கான் சில்க்குன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஸ்டைல், சூப்பரான ஸ்டைலு. பியூர் சாஃப்ட் சில்க் இருக்குல்ல அந்த ஸ்டைல் இது. இது பாருங்க எப்படி இருக்குன்னு, பியூர் சிலிக்கான் பேட்டர்ன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு இதே மாதிரி ப்ளவுஸ் வந்துடும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து நைன் எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு. இப்போ ஆஃபரில் நான் சொன்ன மாதிரி வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். நான் இது பாருங்க, பியூர் டசரில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கம்மா. சான்ஸே இல்லை. ஒரு அழகான ஒரு கோல்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா உள்ள எம்ஆர்பியில் உள்ளது. இப்போ பாருங்க, ஜக்கார்டு ப்ளவுஸு, ஜக்கார்டு டிசைனு வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். நம்ம ஷாப்பை கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ் ஆகாட்டி மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். உங்கள் பாருங்க என்ன கலர் பாருங்கள், லாவெண்டர் கலரு செம க்யூட்டாக இருக்கும். கலர் காம்பினேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்கான கலர் காம்பினேஷன் இது. இது வேர் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஆனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. Original rate thousand one fifty, nine eighty five இந்த மாதிரி ரேஞ்ச் வரும்.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். பியூர் ஜக்கார்டு காட்டனில் வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். ஒத்த ஒத்த பீஸு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன், ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம க்யூட்டாக இருக்கும். ப்ளவுஸ் எல்லாமே ஜக்கார்டு ப்ளவுஸு. எல்லாம் தாறு மாறு தக்காளி சோறுன்னு சொன்ன மாதிரி இந்த மாதிரி ரேட்டு வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம Lucky Silk தவிர யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் சிங்கிள் பீஸாக பார்த்து புறக்கி புறக்கி எடுத்து கையில் கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கோரா சில்க்கு ம் அப்படி ஆயிரத்தி எழுநூற்றொண்ணூறுரூவா. இது வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா உள்ளது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இதுவும் அதே ரேட் போட்டு தரேன் உங்களுக்கு. ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் கட் பண்ணிக்கோங்க. இந்தா இது ஒரு சாரீ பாருங்கள். சூப்பரான ஒரு சாரீ. இந்தா ஃபேவரட்டான ஒரு கலரு, அழகான ஒரு டிசைன்னே சொல்லலாம். செம க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் உள்ளது. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் டசர் சில்கில் உள்ளது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இதுவும் அதே ரேட்டு தான் போட்டு தரேன். ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சு போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் இது பியூர் ரா சில்க் ஸ்டைல் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஷேடோ பிரிண்டில் வரும். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸு. இது வேண்டாம், இருக்கு. இது ஒரு பேட்டர்ன் பாருங்கம்மா. கோரா சில்கில் பாருங்கள். இது ஒரு பேட்டர்னு. கான்ட்ராஸ்டில் அழகான ஒரு டிசைனு பாருங்கள். எல்லாமே ரொம்ப அழகான டிசைன் தான் கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். எலிகண்ட்டான ஒரு பார்டரு, பல்லு ரிச்சாக இருக்கும். இது உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க வேண்டியது உங்களோட வேலை. மேலே இருக்கிற ஜிபே நம்பருக்கு எனக்கு பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மட்டும் அனுப்பி விட்ருங்க. அவ்வளோதான். அவைலபிள் இருக்கான்னு நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் பணம் போடுறதா இருந்தால் போட சொல்லுவேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் டிசைனு. சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள். அருமையான ஒரு பேட்டர்னு. இந்தா எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. மிஸ் பண்ணிட வேண்டாம். ரொம்ப அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். சான்ஸே இல்லை. வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. இந்த இது ஒரு கலர் பாருங்க. இது ஒன்று பாருங்கள். லைட் பிங்க், ஜோதிகா பிங்க்குக்கு என்ன கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பியூர் சில்க் சாரீ இது. ஒரு பியூர் கோரா சில்க் காட்டன் வருது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டைலில் உள்ளது. இதே மாதிரி ப்ளவுஸு, இதே மாதிரி பல்லு வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. இது அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு டிசைனு. எந்த சாரீ வேணுமோ யோசிக்காம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்கள். ஒரு அழகான கலர் காம்பினேஷன் இது. இது ஃபுல்லாமே ஜக்காட்டு கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டனில் சூப்பராக இருக்கும். பார்டர் ஃபுல்லாமே ஃபேன்சி பார்டரு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டு, பல்லும் கிராண்டாக ஒர்க் வரும். இந்தா இது ஒரு காட்டன் பாருங்கள். சில்வர் காட்டனு எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு காட்டன், அழகான மெரூன் கலரில் ஒரு சாஃப்ட் காட்டனு. நினச்சே பார்க்காதீங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் சூப்பர் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே டோட்டலாக. இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள்.
இது வந்து ஆல் செல்ஃப் ஜக்கார்டுன்னு சொல்லுவாங்க. நல்ல கிராண்ட் டிசைனில் வரும். இது வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. இது ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் பாடி ஃபுல்லாமே இந்த த்ரெட் ஒர்க்கில் டிசைன்ஸ் ஃபுல்லாமே வந்துடும். இதுவும் அதே ரேட்டு தான் போட்டு தரேன். நீங்கள் ஒரு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துட்றேன். இந்த இது ஆஷ் கலர் ஏற்கனவே காமிச்சிட்டேன் உங்கள்கிட்ட. பீச் கலர் காமிச்சாச்சு, ஆஷ் கலர் காமிச்சாச்சு. இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். அதுலேயே க்ரீன் பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்கும். இது டிஷ்யூ சாரிமா. இது பல்லு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா உள்ள சாரி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இந்த இது ஒன்று பாருங்கள். இது ஒரு அழகான பிங்க் கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பல்லு இந்த கிராண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு இந்த ஜக்கார்டு டிசைனு எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுமா. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இந்தா இந்த ஹேண்ட்லூம் சில்க் காட்டனு. இங்கே பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வருமா. Thousand five ninety five blouse jacquard blouse உள்ளது. இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். எல்லாமே அப்போ அஃபோர்டபுள் ப்ரைஸ், யாராலையும் கொடுக்க முடியாத ஜக்கார்டு எல்லாமே வந்து இப்போ ரொம்ப தர ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே ஆல் செல்ஃபில் பியூர் காப்பரு சாஃப்ட் சில்க் ஸ்டைலில் உள்ளது. மடமடப்பு இருக்காது, ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இந்த இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. இந்த பியூர் லினன் காட்டனில் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஜரி. இது செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்னு சொல்லலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இது ஒரு பாருங்கள், இது ஒரு பிங்க்கு எப்படி இருக்கு பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான ஒரு மாம்பழ கலரு. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இந்தா பார்டர் டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கம்ப்யூட்டர் செட் பண்ணி கொடுத்துருக்கோம் எல்லாமே. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி எல்லாமே. எந்த சேரீ வேணுமோ அந்த சேரீயை புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் போட்டுட்ருக்கேன். எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி எட்நூறுவா உள்ளது எல்லாமே ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் வரும். அதனால் எந்த சேரீ வேணுமோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஐம்பது ரூபா வரும். ரெண்டு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வேறு வீடியோட கண்டிப்பாக உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். Okay bye.